மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கு அரசு உறுதி. தாராபுரத்தில் இருநூற்றி அறுபத்தி ஒரு பேருக்கு இலவச மடிக்கணினி வழங்கி அமைச்சர் கயல்விழி பேச்சு. Tiruppur மாவட்டம் தாராபுரத்தில் தமிழ்நாடு அரசின் இலவச மடிக்கணினி திட்டத்தின் கீழ் இருநூற்றி அறுபத்தி ஓரு மாணவ மாணவிகளுக்கு ரூபாய் முப்பத்தி இரண்டு லட்சம் மதிப்பில் மடிக்கணினிகள் வழங்கப்பட்டன. மனிதவள மேலாண்மை துறை அமைச்சர் கயல்விழி மாணவர்களுக்கு மடிக்கணினிகளை வழங்கி பேசுகையில், கல்வியே தமிழகத்தின் எதிர்கால வளர்ச்சிக்கு அடித்தளம் என்றும், மறைந்த முதல்வர் ஜெயலலிதா கொண்டு வந்த கல்வி திட்டங்கள் திமுக அரசிலும் தொடர்ந்து செயல்படுவதாகவும் தெரிவித்தார். இந்த திட்டம் மாணவர்களின் உயர்கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நுட்ப திறனை மேம்படுத்தும் என அவர் கூறினார். செய்தியாளர் முனியப்பன்.
மருத்துவத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக பார்த்தோமா என்று சொன்னால் கல்லூரி செல்லக்கூடிய மாணவ மாணவிகளின் எண்ணிக்கை நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் அதிக உயர்கல்விக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் மாணவிகள் உள்ளடக்கிய மாநிலமாக தமிழ்நாடு திகழ்ந்து கொண்டிருப்பதால் இந்திய அளவில் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பெண்கள் வேலைக்கு செல்லக்கூடிய மகளிராக இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன? அடிப்படை அறிவு, கல்வி அறிவு நமக்கு மிக முக்கியம். அது காமராஜர் காலத்திலிருந்து முதல்வர் கலைஞர் காலத்திலிருந்து பேரறிஞர் அண்ணா காலத்திலிருந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆராக இருந்தாலும் சரி, இப்பொழுது நம்முடைய முதலமைச்சராக இருந்தாலும் சரி, எண்ணற்ற திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி வருவதற்காக கல்வி
மடிக்கணினிகளை வழங்க இருக்கிறார்கள். இந்த திட்டம் மட்டுமன்றி இன்னும் எண்ணற்ற திட்டங்கள் மாணவர்களுக்கென செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. நான் முதல்வர் திட்டம், தமிழக மாணவர்கள் உயர்ந்த உன்னத செயல்படுத்தி வருகின்றது நம்முடைய தமிழக அரசு. இவ்வளவு திட்டங்களை என்ன நாம் கல்லூரியில் சேர்வதில்லை. நம்முடைய இறுதி நோக்கம் ஒரு வாழ்விலே ஒரு நல்ல பணியை மேற்கொண்டு பொருளாதாரத்திலே மேம்பாடு அடைய வேண்டும்.
பெண்கள் தான் அந்த இடத்தை பிடித்து, ஆண்களை விட பெண்கள் அதிக அளவுக்கு. குறிப்பாக சொன்னோம்னா ரிசல்ட் பார்க்கும்போது நம்ம பிளஸ் டூவில் பார்த்தீங்கன்னா மாணவர்களை விட மாணவிகள் தான் படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நீங்கள் சமூகத்தில் மற்றவர்கள் ஒரு எடுத்துக்காட்டாக திகழ்கின்ற வகையில் அந்த நர்சிங் வந்து குறிப்பாக அது நோயாளிகளை நீங்கள் கவனிக்கிற வாய்ப்பு உங்களுக்கு எல்லாம் கிடைச்சிருக்கு. நீங்கள் நல்ல முறையிலே ஒரு சிலபஸ் கூட நம்ம அடக்க முடியாது. நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது. அதுக்கு உங்களுக்கு இந்த மடிக்கணினியானது மிகவும் உபயோகமாக இருக்கும். மாணவிகளுக்கு ஏற்கனவே இந்த பஸ்ல ஃப்ரீ பாஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதே போல சைக்கிள் கொடுத்துருக்காங்க. புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம்னு தொடர்ந்து நம்முடைய தமிழ்நாடு அரசு மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெற்றோர்கள் ஒரு லேப்டாப் வாங்கி கொடுக்கறதுக்கு எத்தனை பேர் வீட்டில் கேட்டோன்னே வாங்கி கொடுப்பாங்கன்னு தெரியாது, யோசிப்பாங்க. ஒன்றரை லட்சம், ஒன்றரை லட்சம், ரெண்டு லட்சம் வரைக்கும் ஒரு லேப்டாப் கொடுக்குறாங்க. ஆனால் நம்முடைய தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் அவர்கள் இருபது லட்சம் லேப்டாப் கொடுப்போம்னு சொல்லி பேச்சு கல்லூரியும் ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கோம். இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் மகாராணி காலேஜில், கிசாந்தா காலேஜில், அடுத்த சாரா நர்சிங் காலேஜில் மூன்று இடங்கள்ல நம்ம தொடர்ந்து இந்த மடிக்கணினியை கொடுத்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட அறுநூத்தி பதினாலு ஸ்டூடெண்ட் உங்ககிட்ட இருக்கு. உங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பாக உங்களுடைய எதிர்கால தேவை யோசிச்சு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த மடிக்கணினி கொடுத்துருக்காங்க. எதை நம்ம பல விஷயங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைய காலகட்டத்தில் உங்களுக்கு போட்டி தேர்வுகளுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வெளிநாடுகளிலும் கூட வேலை வாய்ப்பெல்லாம் கிடைச்சி நம்மளுடைய மாணவ மாணவிகள் போறாங்கன்னா அந்த கல்வி அறிவு நம்மளால எங்கே போனாலும் எதையும் நம்மளால சாதிக்க முடியுங்கிற அந்த தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களுக்கு இருக்கணும். அது இல்லாமல் நிறைய உயர் பதவிகளை நீங்கள்லாம் போய் சேர்ந்தாதான் நீங்க படித்த பள்ளிக்கோ பள்ளிக்கூடத்துக்கோ உங்களோட பெற்றோர்களுக்கோ ஒரு பெருமையை சேர்க்கக்கூடிய விதமாக இருக்கும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டிவியில பேப்பர்ல வந்தது, ஒரு தூய்மை பணியாளராக இருக்கிறவங்களோட பொண்ணு வந்து அந்த நகர்மன்றத்தை வந்து கமிஷனர் ஆன நம்ம சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க. ஏன்னா ஜிகே கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்கும்போது நீங்களாம் பதில் எழுத வேண்டியது. அதனால வெறும் பாடப்புத்தகம் மட்டும் நம்ம பாடப்புத்தகத்துக்கு அப்பாலும் இந்த உலகம் இருக்கு. அதனால நீங்க அப்டேட்டட் நாலேஜ் பற்றிய விளம்பரங்கள்லாம் பேப்பர்ல வருது. அதனால கண்டிப்பா நீங்க படிச்சுட்டு வேலைக்கு போகிறது ஒரு சூழ்நிலை ஒரு மாற்றம் அப்படின்னு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த லேப்டாப் கையில் இருக்கும்போது ஒரு.
அபிநயா இங்க பாருமா.
S Bhumika.
Right. தம்பி இங்க பாருமா.
தம்பி கொஞ்சம் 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 பின்னாடி
சார் சார மறைக்காம. ஆ. சரி.
Sivamani, Sri Van Visalakshi, Ashwin Kumar.
இருண்ணா, ஒரே நிமிஷம் எடுத்துக்கலாண்ணா. ஆன் பண்ணி. ஓகே மேம்.
எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்புமிக்க வசதியாக இந்த விழாவுக்கு வருகை தந்து எங்களை பெருமைப்படுத்திய அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை மனதார நன்றியை தெரிவித்துக் கொண்டு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி உரை வழங்கிய எமது கல்லூரி.
மேலும் நமது கல்லூரியின் முதல்வர், பேராசிரியர்கள், ஆசிரியர்கள் அனைவருக்கும் எனது
வருவதற்கு இந்த மாதிரி பெரிய தலைவர் வந்து உட்கார்றது நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஐயா வரவேற்கிறோம். இன்னும் நம்மளுடைய இப்ப நம்மளுடைய கல்லூரி
இலவச போக்குவரத்து வசதி, மிதிவண்டி கொடுக்கறது, இது எல்லாமே வந்து புக்ல இருந்து நோட் புக்ல எல்லாமே ஒரு பதிமூணு வகையான கல்வி உபகரண பொருட்களை நம்மளோட தமிழ்நாடு அரசு திட்டம், இது போன்ற திட்டங்கள்லாம் அறிவிச்சு அது சிறப்பாக நம்ம முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த மடிக்கணினியை பொறுத்த வரைக்கும் எதிர்காலங்கிறது வந்து நிறைய தேடல்கள்.
யூபிசிபிஆர் அனைத்து மாநிலங்களும் மேடைக்கு மாணவர்களும் வருவாங்க. உறவாக வரவும் சிறப்பு விருந்தினர்களோடு புறப்படும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhaasnewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.